வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சமகாலத்தினூடாக மீளவும் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைய சமகாலத்திலே நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்கள்: பிரபாகரன் பழி வாங்கவில்லை, ஆனால் ராஜபக்சர்கள் பழி வாங்கினார்கள், சரத் பொன்சேகாவினுடைய கூற்று. இலங்கையில் ஊழலை கட்டுப்படுத்துவதற்கு பாரிய சீர்திருத்தங்கள் தேவை, சர்வதேச நாணய நிதியம். மத்திய கிழக்கு மோதலால் இலங்கையர்களின் வாழ்க்கை செலவில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள். இந்த விடயங்களைத்தான் இன்றைக்கு சமகாலத்திலே சற்று சுருக்கமாக பார்க்க போகிறோம். இந்த விடயங்கள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று பொருத்தி பார்க்கக்கூடிய விடயங்களாகத்தான் காணப்படுகின்றன. நேருக்கு நேர் போர்க்களத்திலே மோதிய தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைவர் பிரபாகரன் கூட இராணுவ வீரர்களை அவமதிக்கவில்லை என்று சொல்லி sarath fonseka குறிப்பிட்டிருக்கிறார். மிக முக்கியமாக தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் அவர் பழி வாங்கவில்லை என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விடயத்தை களுத்துறையிலே மக்களோடு உரையாடுகிற போதுதான் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க படை வீரர்களை, அதாவது இலங்கையினுடைய படை வீரர்களை சிப்பாய்கள் என்று விளித்ததை குறித்து ராஜபக்சர்கள் அது தொடர்பான அதிருப்தியை வெளியிட்டு வருகின்ற அந்த விடயங்கள் நாங்கள் அறிந்த விடயங்கள். இப்படி இருக்க எதற்காக ராஜபக்சர்கள் இப்படி இந்த நீலி கண்ணீரை வடிக்கிறார்கள் என்று சொல்லி sarath fonseka கேள்வி எழுப்பியிருக்கிறார். மிக முக்கியமாக களுத்துறையிலே இடம்பெற்ற ஒரு நிகழ்வு ஒன்றிலே உரையாற்றுகிற போதுதான் இந்த விடயம் தொடர்பாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கடன் பெற்று அதனை மீளச் செலுத்தாமல் அந்த கடன் மூலமாக அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்ளுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு அந்த வெளிநாட்டு கடன்களை தாங்கள் சூறையாடிய இந்த ராஜபக்சர்கள் இப்பொழுது இந்த விடயங்களை பற்றி பேசுவது என்பது நகைப்பிற்குரிய விடயம் என்கிற ஒரு பொருள்பட அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மிக முக்கியமாக வாங்கிய கடனை கட்டாமல் இந்த ஒரு பொறுப்பற்ற முறையிலே நடந்து கொண்டிருக்கின்ற இவர்களை பற்றி பேசாவிட்டால் நாங்களும் எங்களுடைய பொறுப்பினை தட்டி கழித்தவர்களாக மாறிவிடுவோம் என்று சொல்லி sarath fonseka வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இவர் இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிடுகிறார். அப்படி என்றால் மக்களுக்கு பயன் இல்லாத வேலை திட்டங்களுக்காகத்தான் இவர்கள் கடன்களை வாங்கி இருக்கிறார்கள். அப்படி வாங்கிய கடன்களிலே சில வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. பெருமளவான பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி கொள்ளையடிக்கப்பட்ட அந்த பணம் மீள செலுத்தப்படாத ஒரு நிலையில் தான் காணப்படுகிறது என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதன் காரணமாக நாடு பல்வேறு அழிவுகளை சந்தித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலே எரிவாயுவிற்காக மக்கள் வரிசைகளிலே நின்றார்கள். அது மட்டுமன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலே எரிவாயு கப்பல்களுக்கு பணம் செலுத்த முடியாமல் அந்த கப்பல் திரும்பிச் சென்றது.
இப்படியெல்லாம் இருக்க இந்த எரிவாயு மட்டுமல்ல, அத்தியாவசிய பொருட்களை பெறுவதற்கு கூட மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்தார்கள். ஊழல் மோசடி நிறைந்த இப்படியான அரசியல்வாதிகளை இந்த நாட்டினுடைய இளைய சமூகம் அடையாளப்படுத்தி இருக்கிறது. அந்த உண்மை நிலையை மக்கள் அறிந்திருக்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் உண்மையான யதார்த்தத்தை உணர்ந்து ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்டினுடைய இளைஞர்கள் மக்கள் விரும்பினார்கள். இப்படி இருக்க முன்னைய இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் தற்பொழுது காலாவதியாகிவிட்டார்கள். ஆனால் தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசை பற்றி நான் விமர்சிப்பதற்கு நான் விரும்பவில்லை. ஏனென்றால் அப்படி விமர்சித்தால் இந்த விமர்சனம் முன்னைய ராஜபக்சர்களுக்கு அல்லது முன்னைய ஆட்சியாளர்களுக்கு அது சாதகமாக அமையும். ஒருவேளை எதிர்காலத்தில் இந்த நாட்டு மக்கள் தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசின்பால் ஒரு அதிருப்தி வெளியிட்டு ஆட்சியை மாற்ற நினைத்தால் கூட இந்த முன்னைய அரசியல்வாதிகளுக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்க மாட்டார்கள் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஏனென்றால் முன்னைய அரசியல்வாதிகள் எவற்றை நிகழ்த்தினார்கள் என்பதை மக்கள் நன்கு அறிந்திருக்கிறார்கள் என்று சொல்லியும் குறிப்பிட்டிருக்கிறார். உதாரணமாக சஜித் பிரேமதாஸ் இரண்டு லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறார். அவரை விட நாமலுக்கு ஆறு லட்சம் வாக்குகள் அதிகமாக கிடைத்திருக்கிறது. இப்படி இருக்க தந்தையை போன்று தன்னுடைய சித்தப்பாவை போன்று இந்த நாட்டை மீளவும் ஏமாற்றி தான் மீளவும் ஆட்சிக்கு வரலாம் என்று சொல்லி நாமல் ராஜபக்ஷ கனவு கண்டு கொண்டிருக்கிறார், அல்லது அப்படி அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவர்கள் எப்படி இருந்தாலும் எதிர்காலத்திலே ஆட்சிக்கு வரப்போவதில்லை என்று சொல்லி sarath fonseka வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இப்பொழுதுதான், அதாவது தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இராணுவ வீரர்களை சிப்பாய்கள் என்று குறிப்பிட்ட பிற்பாடுதான் இராணுவ வீரர்கள் மீது இவருக்கு, அதாவது இந்த ராஜபக்சர்களுக்கு ஒரு அன்பு எழுகிறதா பாசம் எழுகிறதா என்றெல்லாம் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இன்னொரு விடயம், இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சிப்பாய்கள் என்று இராணுவத்தை அழைத்ததை பற்றி சில கருத்துக்களை பொதுவெளியிலே பகிர்ந்து வருகின்ற ராஜபக்சர்கள் இந்த யுத்தத்திலே முக்கியமான பங்கெடுத்த என்னை சிறையிலே அடைத்தார்கள். அப்படி நான் சிறைக்கு செல்லுகிற போது அதனை மஹிந்த ராஜபக்ஷவும் அதே நேரத்தில் கோட்டபாய ராஜபக்ஷவும் அனுமதித்தார்கள். அப்படி இருக்கிற போது இப்பொழுது நாமல் ராஜபக்ஷ எதற்காக sarath fonsekaவை வந்து இந்த சிறையிலே தள்ளியதை ஏற்க முடியாது என்று சொல்லி குறிப்பிடுகிற அந்த விடயம் ஒரு நகைப்பிற்குரிய விடயம் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி இருக்க என்னுடைய மகள்கள் அமெரிக்காவிலே இருந்து இந்த நாட்டுக்கு வருகிற போது விமான நிலையத்திலே வைத்து பல மணி நேர விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டார்கள். அது மட்டுமன்றி இந்த நாட்டுக்காக கடமையாற்றி இருக்கிற முப்பத்தைந்து இராணுவ அதிகாரிகள் கட்டாய விடுமுறையிலே அந்த ஓய்வூதியமின்றி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது. இப்படியெல்லாம் எங்களோடு கூட இருந்து இந்த நாட்டிற்காக நாங்கள் யுத்தத்தை நிகழ்த்துகிற போது பல்வேறு விடயங்களை ஆற்றியவர்கள் இறுதியிலே எங்களுக்கு துன்பங்களை விளைவித்திருக்கிறார்கள். ஆனால் களத்திலே நேரடியாக மோதிய விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் கூட இப்படியாக எங்களுடைய குடும்பத்தையும் எங்களையும் பழி வாங்கவில்லை என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விடயங்கள் இன்றைக்கு தெற்கிலே பேசு பொருளாக மாறியிருக்கின்றன. அதாவது பிரபாகரன் கூட எங்கள் மீது இப்படியான தாக்குதல்களை நிகழ்த்தவில்லை, ஆனால் ராஜபக்சர்கள் நிகழ்த்தினார்கள், இன்றைக்கு மறைமுகமாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கு இன்றைக்கு திடீரென்று அவர்களுக்கு இராணுவத்தினர் மீது பாசம் பொங்கி எழுகிறது. அந்த பாசம் எதற்காக என்றால் மீளவும் ஆட்சியை கைப்பற்றுவதற்கான ஒரு ஒரு தந்திரோபாயம் என்று சொல்லித்தான் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விடயங்கள் அவர்களுக்குள்ளே இடம்பெறுகிற விடயங்கள். ஆனால் இந்த விடயங்கள் எல்லாம் எவற்றை சுட்டி காட்டுகின்றன என்றால் தெற்கிலே இருக்கக்கூடிய இப்படியான அரசியல் இழுபறிகளின் போது ஒவ்வொருவருடைய மனநிலை எப்படி வெளிப்படுகிறது என்பதுதான் இந்த இடத்திலே நாங்கள் சுட்டி காட்ட வேண்டிய விடயமாக இருக்கிறது. இந்த விடயங்கள் எல்லாம் இப்படி இருக்க சர்வதேச நாணய நிதியம் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறது. சர்வதேச நாணய நிதியத்தினுடைய முதல் துணை நிர்வாக இயக்குனர் கீதா கோபிநாத் அண்மையிலே கொழும்பிற்கு வருகை தந்திருந்த அந்த விடயங்களை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இலங்கையின் மீட்புக்கான பாதை கடன் மற்றும் நிர்வாகம் என்கிற அந்த துணைப்பொருளிலே இடம்பெற்ற மகாநாட்டிலே உரையாற்றுகிற போது அவர் சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நாட்டிலே தற்பொழுது வெளிப்புற கடன்களை அடைப்பதற்கான முயற்சிகள் அல்லது அங்கே முன்வழிவுகள், அது மட்டுமன்றி சில முயற்சிகள், அதாவது முன்னகர்த்தல்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆனால் உள்நாட்டு கடன் என்பது அப்படியே இருப்பதாகத்தான் காணப்படுகிறது. மிக முக்கியமாக இந்த உள்நாட்டு கடன் என்பது இன்னும் அதிகமாக காணப்படுகிறது. ஆகவே இதனை குறைப்பதற்கு அல்லது இந்த உள்நாட்டு கடனை குறைத்து இதை குறைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். அதற்காக இந்த மக்கள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும், அதற்கான முயற்சி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். துணிச்சலான சீர்திருத்தங்கள், அது மட்டுமன்றி இலங்கை மக்களுடைய அர்ப்பணிப்பான இந்த செயற்பாடுகள் காரணமாகத்தான் இன்றைக்கு எட்டி இருக்கக்கூடிய இந்த நிலைமை சற்று ஆசுவாசமான நிலைமையாக காணப்படுகிறது என்கிற துணைப்பொருளை அவர் விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். மக்களுக்கு எரிபொருள் கிடைக்கிறது, அது மட்டுமன்றி பொருட்கள் சேவைகளுக்கு தட்டுப்பாடு இல்லை, இந்த பணவீக்கம் என்பது கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி இருக்க அவர் ஒரு விடயத்தை அதிகமாக குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விடயத்திலே குறிப்பிடப்பட்ட விடயம் என்பது இந்த நாட்டிலே ஊழலை கட்டுப்படுத்துவதற்கு பாரிய சீர்திருத்தங்கள் தேவைப்படும் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். இது எப்படி இருந்தாலும் ஊழலை கட்டுப்படுத்தி இந்த நாட்டிலே பொருளாதார அபிவிருத்தியை மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தால், நாட்டினுடைய நிலையான ஒரு பொருளாதார அபிவிருத்தி ஏற்படுத்தப்படுமாக இருந்தால் அதன் மூலமாக இந்த நாட்டினுடைய கடன் தொல்லையை குறைக்கலாம் என்பது நாங்கள் அறிந்திருக்கக்கூடிய விடயம். அப்படி குறைக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கு இந்த நாட்டிலே உற்பத்தி பெருக்கங்கள் அதிகரிக்க வேண்டும். உற்பத்தி பெருக்கங்கள் அதிகரிக்க வேண்டுமாக இருந்தால் உள்நாட்டிற்குள்ளே இந்த அதாவது நீண்டகால அடிப்படையிலான வருமானத்தை கொடுக்கக்கூடிய, உற்பத்தி பெருக்கத்தை கொடுக்கக்கூடிய கைத்தொழில்கள், அது மட்டுமன்றி இப்படியான முயற்சிகள் வந்து ஆரம்பிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டிற்குள்ளே முதலீடுகள் கொண்டு வரப்பட வேண்டும். அப்படி இந்த முதலீடுகள் கொண்டு வரப்படுமாக இருந்தால் இப்படியான ஒரு நிலையை எட்டலாம் என்பது நாங்கள் எல்லோருமே அறிகின்ற விடயம். பொருளியல் வல்லுநர்களும் இதைத்தான் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் யுத்தத்திற்கு பிற்பாடு இந்த நாட்டிற்குள்ளே பாரிய முதலீடுகள் வர வேண்டுமாக இருந்தால் அல்லது வந்திருக்கிறதா என்கிற ஒரு கேள்வியை நாங்கள் எழுப்புவோமாக இருந்தால் ஒப்பீட்டளவில் அது மிகவும் அடிமட்டமான ஒரு நிலையில் தான் காணப்படுகிறது. ஒரு நாட்டிற்குள்ளே வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் அல்லது அவர்களை நாங்கள் கவர வேண்டுமாக இருந்தால் அந்த நாட்டினுடைய ஸ்திரத்தன்மை என்பது அல்லது அரசியல் ஸ்திரத்தன்மை என்பது தெளிவானதாக ஒரு தெளிந்த நீரோடையை போன்று காணப்படுகிற போதுதான் இந்த முதலீட்டாளர்கள் நம்பி முதலை நாட்டிற்குள்ளே கொண்டு வருவார்கள். அது நாட்டிற்கு சாதகமான பல விடயங்களை ஏற்படுத்தும். ஆனால் இந்த நாட்டிலே இருக்கின்ற இந்த இனப்பிரச்சனைக்கான ஒரு நிரந்தரமான தீர்வு என்பது எட்டப்படுகின்ற வரையிலே வெளிநாட்டு முதலீட்டாளர்களை இங்கே கொண்டு வருவது என்பது இலகுவான காரியம் அல்ல என்பதும் இந்த இடத்திலே நாங்கள் சுட்டி காட்ட வேண்டிய விடயமாக இருக்கிறது. ஏனென்றால் முதலீடு என்பது இன்றைக்கு ஒரு நாளிலோ அல்லது ஒரு வருடத்திலோ அல்லது பத்து வருடத்திலோ நிறைவடைந்து விடுகிற ஒரு விடயம் அல்ல. ஒரு நீண்ட கால அடிப்படையிலே முதலீடுகளை இடுகிற போது அந்த இடுகின்ற முதலீட்டாளர்களுக்கான அந்த முதலுக்கான அந்த பாதுகாப்பு என்பது தேவையாக இருக்கிறது. அது எதனை அடிப்படையாக வைத்து காணப்படும் என்றால் இந்த நாட்டினுடைய சுபூட்சமான அரசியல் பயணம் என்பது எப்படி இருக்கிறது, இங்கே இருக்கின்ற குடிகளை நடாத்துகின்ற அந்த முறைமை என்பது எப்படி இருக்கிறது, இப்படியான ஆர்ப்பாட்டங்கள் இப்படியான ஆக்ரோஷங்களற்ற ஒரு ஒரு சாதகமான இயல்பான ஒரு நாடாக இந்த நாடு காணப்படுகிற பட்சத்தில் தான் இந்த முதலீடுகள் நாட்டை நோக்கி கவரப்படும் என்பது பொருளியலாளர்கள் குறிப்பிடுகிற விடயம். ஆகவே இந்த விடயம் தொடர்பாக ஒவ்வொரு அரசும் கவனத்தை குறைக்க வேண்டும். அல்லது இந்த விடயங்களை அவர்கள் கவனத்தில் எடுக்காமல் செயற்படுவார்களாக இருந்தால் இப்படியான முதலீடுகளை உள்ளீர்ப்பது என்பது ஒரு எட்டாக்கனியாகத்தான் மாறும் என்பதும் இந்த இடத்திலே சுட்டி காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. சரி, இப்படி இருக்க எங்களுக்கு தெரியும் இந்த வளைகுடா நாடுகள் இன்றைக்கு பதற்றமான சூழ்நிலையை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. பலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே இடம்பெற்ற யுத்தம், இஸ்ரேல் பலஸ்தீனத்தை தாக்கிய அந்த விடயங்கள், பலஸ்தீனத்திலே பிள்ளைகள் பட்டினிச்சாவை எதிர்கொண்டு கொண்டு வருகின்ற அந்த சம்பவங்களை எல்லாம் நாங்கள் சர்வதேச ஊடகங்கள் வாயிலாக பார்த்திருக்கிறோம். இது ஒரு புறம் இருக்கு. இஸ்ரேல் மீது ஈரான் யுத்தத்தை தொடுத்திருக்கிறது. இந்த விடயங்கள் இன்றைக்கு பிரபலமாக பேசப்படுகின்ற, உற்று நோக்கப்படுகின்ற விடயமாக மாறியிருக்கிறது. இந்த பின்னணியிலே உலகளாவிய ரீதியிலே ஏற்படுகின்ற இந்த எரிபொருள் நிலைமைகள் இலங்கையினுடைய பொருளாதாரத்திலும் மாற்றங்களை நிகழ்த்தும் என்று சொல்லி பொருளியல் வல்லுநர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக இந்த உலகளாவிய ரீதியிலே எழுந்திருக்கின்ற விலை உயர்வானது, இந்த எரிபொருளுக்கான விலை உயர்வானது இலங்கையினுடைய பொருளாதாரத்திலே பல்வேறு மாற்றங்களை நிகழ்த்தும் என்று சொல்லி கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய பொருளாதாரத்துறையினுடைய மூத்த பேராசிரியர் கணேசமூர்த்தி அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். இந்த கருத்து இந்த இடத்திலே சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. மிக முக்கியமாக இந்த எண்ணெய் மூலவள நாடுகளுடைய இந்த எண்ணெய் பாதையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த யுத்தம் என்பது எரிபொருளுக்கான அந்த விலை உயர்வை வந்து தீர்மானிக்கும். மிக முக்கியமாக இது இலங்கையினுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய வாழ்க்கை செலவிலே வந்து பாரிய தாக்கங்களை ஏற்படுத்தும். அது மட்டுமன்றி இந்த அதிக காப்பீட்டு பிரீமியங்கள் போன்ற காரணத்தினாலே இத்தகைய நிலைமைகள் எழலாம் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த இடத்திலே ஒரு இறக்குமதியாளராக இலங்கையினுடைய ஒரு சில செயற்பாடுகள் மாற்றமடையும். அவர்கள் இந்த அதாவது இந்த மசகு எண்ணெய் இறக்குமதி செய்கிற போது அங்கே உலக சந்தையிலே ஏற்படுகின்ற தளம்பல்கள் இறக்குமதியாளரிடத்திலும் தளம்பல்களை ஏற்படுத்தும். அப்படி இந்த விலை உயர்வானது உள்ளூரிலே அதற்கேற்ப மசகு எண்ணெயினுடைய விலை அதிகரிக்க வேண்டிய ஒரு தேவை அரசுக்கு ஏற்படும். அப்படி இந்த பெட்ரோல் அதாவது இந்த மசகு எண்ணெயினுடைய விலை என்பது அதிகரிக்கப்படுகிற போது அதிலே தங்கி இருக்கக்கூடிய அத்தனை உற்பத்திகளும் விலை உயர்வை சந்திக்கும் என்பது இங்கே எழுதப்படாத ஒரு விதியாக காணப்படுகிறது. இப்படி ஏனைய பொருட்களுடைய விலைகள் அதிகரிக்கிற போது இயல்பாகவே சந்தைகளிலே பொருட்கள் சேவைகளுக்கான பெறுமதி என்பது அதனுடைய அந்த விலை என்பது அதிகரிக்கும். ஆனால் எங்களுக்கு தெரியும், விலை உயர்கிற போது பொருட்களுடைய விலைகளை உயர்த்துகிற வியாபாரிகள் வர்த்தகர்கள், ஆனால் மீளவும் அந்த விலை குறைக்கப்படுகிற போது பொருட்களுடைய விலைகளை குறைக்கிறார்களா என்றால் அது இல்லை என்பதுதான் உண்மையாக காணப்படுகிறது. சாதாரணமாக ஒரு வாங்குகின்ற பானிலை இருந்து அல்லது ஒரு பருப்பிலை இருந்து அரிசியிலே இருந்து எல்லாமே இப்படியான ஒரு நிலைமைக்குள் தான் செல்லும் என்பதும் இங்கே சுட்டி காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. அண்மையிலே விலைகள் குறைந்திருந்தன, அதாவது இந்த மசகு எண்ணெயினுடைய விலைகள் வந்து குறைந்திருந்தன. ஆனால் பொருட்களுடைய விலைகள் குறைந்திருந்ததா என்பது இந்த இடத்திலே சுட்டி காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. மிக முக்கியமாக வர்த்தகர்கள் தங்கள் அல்லது தாங்கள் விற்கின்ற அந்த பொருட்களுடைய விலைகளை குறைத்தார்களா என்பது இல்லை என்பதுதான் இந்த இடத்திலே சுட்டி காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. ஆகவே எரிபொருளுடைய விலைகள் அதிகரிக்கின்ற போது அது நேர்மாறாக இடம்பெறுகிறது என்று சொல்லி அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மத்திய வங்கி அடுத்த ஆண்டு முதல் அடுத்த காலாண்டுகளுக்குள் இந்த பணவீக்கத்தை ஐந்து வீதமாக அதாவது பேணி பாதுகாப்பதற்கு அது திட்டமிட்டிருந்தது. ஆனால் இதுவும் மாற்றங்களை சந்திக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே வருங்காலம் என்பது எப்படி இருக்க போகிறது என்பது, நாட்டினுடைய இந்த சூழல் என்பதும் எப்படி இருக்க போகிறது என்பது உலக அரசியல் ஒழுங்குகளிலே எழுகின்ற மாற்றங்களை பொறுத்துத்தான் தீர்மானிக்கப்படும் என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிட வேண்டிய விடயமாக இருக்கிறது. ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நேற்று தொடக்கம், அதாவது நேற்று காலையிலிருந்து இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் மக்களால் குவிக்கப்பட்ட நிலையங்களாக காணப்படுகின்றன. அரசு அதிபர் குறிப்பிட்டிருக்கிறார், போதிய அளவு எரிபொருள் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது, விநியோகிக்கப்படும், நீங்கள் இப்படி பதற்றம் கொள்ள தேவையில்லை என்று சொல்லி யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் குறிப்பிட்டிருக்கிறார். இருந்தாலும் எங்களுடைய மக்கள் அனுபவ கடந்த கால அனுபவங்களா அல்லது எதிர்காலத்தை திட்டமிடுகிற செயற்பாடா என்று குறிப்பிட முடியவில்லை. ஆனால் ஒவ்வொரு எரிபொருள் நிலையங்களும் மக்களால் நிரம்பி வழிகின்ற, நிறைகளால் நிரம்பி வழிகின்ற இடங்களாகத்தான் மாற்றம் அடைந்திருக்கின்றன என்பதும் வேதனைக்குரிய விடயமாக இருக்கிற இந்த இடத்திலே எரிபொருள் இருக்கின்றவர்கள் மேலதிகமாக எப்படியா நிரப்பி வைத்து விடுவோம் என்று காத்திருப்பார்கள். ஆனால் எரிபொருள் இல்லாமல் அந்த பயணத்தை தொடர வேண்டியவர்களும் அந்த நிறைகளிலே காத்திருக்க வேண்டிய துர்ப்பாக்கியமான நிலைமைதான் எழுந்திருக்கிறது என்பதும் இந்த இடத்திலே சுட்டி காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. சந்திக்கலாம் மற்றும் ஒரு சமகாலத்தோடு.